சர்க்கரை வியாதினால நம்ம நரம்புகளை தாக்குற டயபெட்டிக் நியூரோபதி, இதோட அறிகுறிகள். நிறைய பேருக்கு இந்த டயபெட்டிக் நியூரோபதி அப்படின்ற நரம்பு பிரச்சனை நல்லா முத்துனதுக்கு அப்புறம் தான் வெளியிலேயே தெரிய ஆரம்பிக்கும். ஒரு சில குறிப்பிட்ட நரம்புகளை அது எப்படி தாக்குது அப்படின்றத சின்ன சின்ன அறிகுறிகளை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். இது பொதுவான அறிகுறி தான். இது ஒவ்வொருத்தருடைய சர்க்கரை அளவுகள் அவருடைய வாழ்வு முறைக்கு ஏற்ற மாதிரி மாறும். கொஞ்சம் நம்மளுடைய கால்களில் சுருக்கு சுருக்குன்னு குத்துற மாதிரி இருக்கும். அது வந்து டயபெட்டிக் நியூரோபதியோட ஒரு அறிகுறி. ஆனால் இந்த மாதிரி சுருக்கு சுருக்குன்னு குத்துற அந்த உணர்வு உடனே வர்றதெல்லாம் கிடையாது. ரொம்ப வருஷமாக கட்டுப்படுத்தாமல் இருக்கிற சர்க்கரை வியாதி அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரியான ஒரு சிம்டம் வரும். ஸோ அந்த மாதிரி காலில் ஒரு மாதிரி குத்துற மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்குது அப்படின்னா ஏதோ நேற்று நடந்தோ இல்லை போன மாதம் நடந்தோ இப்போ நடக்கிறது கிடையாது. அது எங்கேயோ தொடர்ந்து பெரிய பிரச்சனையில கொண்டு வந்து நிறுத்திடுது. அதனால தான் நம்ம தொடர்ந்து சொல்கிறோம், நம்மளுடைய சர்க்கரை அளவுகள் முந்நூறுக்கு மேலே போகும்போது ரொம்ப சின்ன மைக்ரோஸ்கோபிக் அளவில் அது நம்ம நரம்புகளை போய் தாக்கிக்கிட்டு தான் இருக்குது. இந்த லேசாக காலில் சுருக்கு சுருக்கு அப்படின்னு குத்துறது வந்து ஒரு ஆரம்ப அறிகுறி. அப்போவே நம்ம அதை போய் சரி பண்ணி முடிக்கலை அப்படின்னா அது என்ன ஆகும்னா திடீர்னு ஒரு பர்டிகுலர் இடத்துல முள்ளு குத்துன மாதிரியான ஒரு ஃபீலிங் வரும். அதை நிறைய பேர் என்ன நினச்சிக்குவாங்க, காலில் முள்ளு குத்திருச்சு அதனால தான் இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அது கிடையாது. அது டயபெட்டிக் நியூரோபதியில் உள்ள ஒரு விஷயம். அதுக்கப்புறம் அதை சர்ஜரி பண்ணி அதை கட்டு போட்டு எல்லாம் சரி பண்ணுறதுக்கு நமக்கு நிறைய நாட்கள் ஆகும். சில நேரங்களில் கால்களையே எடுக்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடும். காலில் மட்டும் இல்லாமல் கால், பாதங்கள், கைகள், தோள்பட்டை இந்த மாதிரி இடங்கள்ல ஊசியில் குத்துற மாதிரியான ஒரு உணர்வு இருக்கிறது டயபெட்டிக் நியூரோபதி. விரல்கள், கை, கால்களில் தசைகள் நல்லா கெட்டுப்பட்டு இருக்கிறது. அஜீரணம், வாந்தி வர்ற மாதிரியான பிரச்சனைகள், அடிக்கடி மலச்சிக்கல், இதெல்லாம் கூட சர்க்கரை வியாதினால வர டயபெட்டிக் நியூரோபதியில ஒரு அறிகுறியாக இருக்கும். உட்காரும் போதும் எந்திரிக்கும் போதும் தலை சுத்துற மாதிரியான ஒரு ஃபீலிங், சிறுநீர் கழிக்கிறதுல ஒரு சின்ன சிக்கல், ஒரு சிரமம், ஒரு கஷ்டம். ஆண்களுக்கு உடலுறவின் போது விரைப்புத்தன்மை குறைவாக இருக்கிறது. பெண்களுக்கு உடலுறவின் போது பால் உறுப்பு வந்து வறண்டு போய் ரொம்ப ட்ரையாக இருக்கிறது. பொதுவாகவே ரொம்பவும் டயர்டாக இருக்கிறது, ரொம்ப சோர்வாகவே இருக்கிறது, உடம்பு வலி இருந்துக்கிட்டே இருக்கிறது. இது எல்லாமே வந்து டயபெட்டிக் நியூரோபதியுடைய ஒரு சிம்டம்ஸ் தான். இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னா நம்ம உடனடியாக மருத்துவரை பார்த்து நாம் சரி பண்ணிக்கணும். நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, டயபெட்டிக் நியூரோபதி அப்படின்றது வந்து ஒரு ஆபத்தான அறிகுறி தான். அதற்கு நம்ம செய்ய வேண்டியது நம்மளுடைய சர்க்கரை அளவுகளை கட்டுக்குள்ளே வைக்கணும். கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? சரியான ஒரு உணவு முறையை ஃபாலோ பண்ணணும். உணவு முறையோடு சேர்த்து உடற்பயிற்சி இல்லை மருத்துவம், சரியான மருத்துவமும் பார்க்கணும். தொடர்ந்து நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயம் என்னன்னா, மருத்துவமும் உடற்பயிற்சியும் உணவு முறையும் இது மூணும் சேர்ந்து நம்மளுடைய சர்க்கரை அளவுகளை மிகச்சரியாக கட்டுக்குள்ள வச்சு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை கொடுக்கணும். இந்த இடத்துல பேலியோ டயட் ஒரு நல்ல தீர்வாக கூட இருக்கும்.